நிச்சயமா இந்த தேர்தலில் பானை உடைக்கப்படும், பானை உடைஞ்சிடும். அதுக்கு தாண்டா நான் வந்திருக்கிறேன், பானையை உடைக்கிறது தாண்டா வந்திருக்கிறேன்.
எப்படி பேசுகிறாரு பாருங்க. இவர் தான் வந்து அரசியலில் ஒரு பண்பாளர் அப்படின்னு இங்கே பில்டப் கொடுத்துட்டு இருப்பானுங்க. அப்புறம் இவரே இவருக்கு கொடுப்பாரு. எப்படின்னா, உலகத்தில் உள்ள அறிவார்ந்த அறிவு சார்ந்தவர்கள் பட்டியலில் வந்து நூறு பேரில் நான் இடம் பெறுவேன் அப்படின்னு இவருக்கு இவரே கொடுப்பாப்புல. ஒரு ஃபோட்டோ வச்சுக்கிட்டு இந்த இடத்துல நானும் இடம் பெற்றிருக்கணும் அப்படிலாம் ஒரு பில்டப் கொடுக்கக்கூடிய ஒரு ஆள் தான் பார்த்துக்குங்க. இவர் என்ன பேச்சு பேசுகிறாரு, என்ன பெருசாக பேசிட்டாரு, ஒரு சின்னத்தை விமர்சிக்கிறது என்ன பெரிய விஷயமா அப்படின்னு நமக்கே தோணலாம் பார்த்துங்க. அது இல்லாமல் இங்கே பாஜகவை நம்ம விமர்சிப்போம், அதாவது தாமரையை. அதே மாதிரி தாமரை சூரியனை விமர்சிக்கும், பல கட்சிகள் அது மாதிரி சின்னத்தை விமர்சிக்கிற இயல்பு தானே அப்படின்னு இது நமக்கே தோணலாம். ஆனால் இதை எந்த இடத்துல பேசுகிறாருன்னு பார்க்கணும், யார் பேசுகிறாங்கிறதையும் பார்க்கணும் பார்த்துங்க. போன டைம் சிதம்பரம் தொகுதியில் என்ன நடந்துச்சு பாராளுமன்ற தேர்தலில்? இப்போ பொன்பரப்பியில் நாலு கிறுக்கு பால் இருப்பானுங்கல்ல, நான்கு பானையை பழைய பானையை எடுத்துகிட்டு போயிட்டு பொதுவெளியில் வச்சு உடைக்கிறானுங்க. ஆப்போசிட் தரப்பில் பானையை சின்னமாக வாங்கியிருக்காங்களா, அந்த நிர்வாகிகள் போய் கேள்வி கேட்குறாங்க. அது கைகலப்பாகி பின்னணி என்ன நடந்துச்சு, அதாவது தலித்கள் வீடு சூறையாடப்பட்டுச்சு. அதே மாதிரி இந்த வருஷமும் நடக்கணும் அப்படின்னு ஒரு எதிர்பார்க்குறாரு பார்த்துங்க. ஆல்ரெடி இந்த கிறுக்கு பாயில் இருக்காங்க பாருங்க, அவங்க ரீல்ஸ் போட ஆரம்பிச்சானுங்க. என்னென்னா, அவங்க பெரிய பானையை வச்சு இவங்க வந்து வாக்கு கேட்குறாங்கல்ல, அந்த பானையை எடுத்துக்கிட்டானுங்க. எடுத்துக்கிட்டு இவங்க ரீல்ஸ் போகிறாங்க, நாங்கள் உடைக்க போகிறோம் அப்படின்னு ரீல்ஸ் போட்டுட்டு இருக்கானுங்க இன்ஸ்டாவில் கிறுக்கு பயலுங்க. அதை நீ வந்து மேலும் ஊக்குவிக்கிற, என்ன செய்கிற, நான் உடைப்போம் உடைக்கிறோம் நமக்கு அதுதான் வேலைங்கிற. நீ போன டைம் நடந்த மாரியே இந்த டைம் ஏதாவது பானையை பொது வெளில போட்டு உடைக்கணும், அதை இவங்க கேட்க போகணும், அதனால் தலித்கள் வீடு சூறையாடணும், அதை நீ பார்க்கணும், அப்படி தானே? அதுக்கெல்லாம் யார் பொறுப்பேற்பா? நீ பொறுப்பேற்பியா? இவரு தான் சொல்கிறார் இந்த இடத்துல, என் தம்பியெல்லாம் நான் வந்து எப்படி தெரியுமா வளர்த்து எடுக்கிறவங்கெல்லாம், அவங்கெல்லாம் அறிவார்ந்தவரை வளர்த்து எடுக்கிற மாதிரி பில்டப் கொடுத்துருக்காரு. இந்த வீடியோவிலே பேசுகிறாரு. ஆ ஆனால் நீங்கள் ரியாலிட்டியில் என்ன செய்கிறீங்க, பின்னணியில் என்ன வேலை பார்த்துட்டு இருக்கீங்க? பானையை போட்டு உடைக்கணும் எவனாவது எங்கேயாவது, அதன் மூலமாக தலித்கள் வீடு சூறையாடப்படணும், எரிக்கப்படணும். நீங்கள் திருமாவளவனுக்கு எதிராக அரசியல் பண்ண வேணாம், விசிகாவுக்கு எதிராக அரசியல் பண்ண வேணாம்னு யாரும் சொல்லல. நீங்கள் பண்ணுங்க தாராளமாக, அதாவது விமர்சித்து ஓட்டு கேளுங்க தாமரைக்கு, அது ஒரு பிரச்சனை கிடையாதுங்க. நீங்கள் அந்த தொகுதியோட நிலவரத்தை புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் போய் அங்கே போய் பானையை உடைப்பான் அப்படின்னு பிரச்சாரம் பண்ணுறீங்கன்னா, நீங்கள் உங்களோட நோக்கம் என்ன? அங்கே இருக்க வன்னியரும் அங்கே இருக்க பறையரும் மோதிக்கணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா? ஆசைப்படுறீங்களா நீங்கள்? அப்போ தான் நம்ம அதில் அரசியல் குளிர்காயலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கா உங்களுக்கு? ஆ நீங்கள் முற்போக்கு அரசியல் தான் பேசுகிறீங்க, நீங்கள் எல்லா சமூகத்துக்குமான அரசியல் தானே பேசுகிறீங்க. நீங்கள் போய் இந்த வேலையை செய்யலாமா அந்த இடத்துல? பாஜக சங்கி பயலுங்க சொல்லிட்டு இருக்காங்க, அது வேற பிரச்சனை. அவனுங்க சொல்றதுனால இங்கே பிரச்சனை கிடையாது பார்த்துங்க. பானை உடைப்பன்னு சொன்னா அது பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் அந்த இடத்துல போய் பேசுறது எப்படியாப்பட்ட விளைவை ஏற்படுத்தும், எப்படியாப்பட்ட ஒரு பிரச்சனையை உண்டாக்கணும்னு உங்களுக்கு தெரியாது.